நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டால் மட்டுமே நாம் நீண்ட ஆயுள் பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ முடியும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் மூலம் நலமுடன் வாழ்வதற்கு நாள்தோறும் நமக்கு ஆலோசனை வழங்கி வருகிறார் ஊட்டச்சத்து நிபுணரும் மருத்துவருமான வர்ஷா. நாம் உட்கொள்ளும் மதிய உணவு முறை குறித்து அவர் கூறும் அறிவுரைகளை தற்போது பார்ப்போம்.
Good morning Sathiyam T V viewers. இன்னைக்கு வந்து we are moving on to the fourth main meal schedule for the day. இது வந்து லஞ்ச் டைம் பன்னெண்டு மணி. ஏன்னா சூரியன் வந்து it is at the zenith. நம்ம தலை மேலே டைரெக்டாக சூரியன் இருக்கிறதுனால நம்மளோட டைஜஷன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறது. இந்த பன்னெண்டு மணிக்கு வந்து நம்ம சாப்பிட்றது வந்து is called sustainer meal. உங்கள் உடம்புக்கு வந்து சஸ்டெயின் பண்ணுறது, நாள் ஃபுல்லாக சஸ்டெயின் பண்ணுறதுக்காக வந்து சாப்பிட வேண்டியது இது வந்து இந்த மீல் ரொம்ப முக்கியமான மீல். இந்த மீல் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பேலன்ஸ்டாக இருக்கணும். நீங்கள் நான் லஞ்ச் டைம்னு சொல்லும் போது நீங்கள் கரெக்டாக வந்து ஏழை சாப்பாட்டு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே போர்ஷன் பர்ஃபெக்டாக இருக்குது. எனக்கு வந்து இந்த ஏ க்ரீன் ஏழை மேலே சாதம் போடும்போது ஐயோ இது மவுண்டன் மாதிரி சாதம் போடுறாங்க அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கவனிக்கும் போது நான் தெரிஞ்சுட்டேன், அந்த சாதமில் வந்து ஒரு வேலி பண்ணிட்டு ஒரு கரண்டி சாம்பார். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் சாப்பிட்றீங்க, ஒரு கரண்டி அளவு சாம்பார் அளவுக்கு தான் நீங்கள் சாதம் சாப்பிட்றீங்க. அடுத்ததில் ரசம் சேர்த்துக்கிறீங்க. You become a real Kshatriya. ஏன்னா நீங்கள் சீக்கிரமாக சாப்பிடல அப்படின்னா அந்த ரசம் வந்து ஏழு விட்டு ஓடிடும். So you eat a sambar sadam, rasam sadam, then you eat a thayir sadam because you cooling your system. கூடவே வந்து ரெண்டு விதமான காய்கறி இருக்கும். கொஞ்சம் சிப்ஸ் இல்லாட்டி ஃப்ரைட் ஐட்டம் கூட இருக்கலாம், வடையும் இருக்கலாம், பாயசமும் இருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எதுவுமே நீங்கள் அதிகமாக சாப்பிடாம நீங்கள் பர்ஃபெக்டாக பேலன்ஸ்ட் மீல் சாப்பிட்றீங்க. இந்த பேலன்ஸ்ட் மீல் ரொம்ப முக்கியம். எதுக்காகனா, as I said, it is a sustainer meal. அந்த உடம்புக்கு வந்து சஸ்டெயின் பண்ணுறது என்ன, எதுக்கு சஸ்டெயின் பண்ணணும்? உங்கள் வளர்ச்சியும் இருக்கணும். Your, there must be growth in the children. It must be maintenance and repair for the adults as well as energy for work. எந்த வேலை செய்கிறதுக்காக நமக்கு சக்தி தேவை. இந்த சக்தி வந்து மத்தியானம் நீங்கள் லஞ்ச் பேலன்ஸ்டாக சாப்பிட்டீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். ஆனால் லஞ்ச் பன்னெண்டு மணிக்குன்னு சொல்லியிருக்கேன். மேக்ஸிமமாக நீங்கள் ஒரு மணி வரைக்கும் இது இழுத்தலாம். நீங்கள் வந்து ஒரு மணிக்கு மேலே நீங்கள் லஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் உடம்புக்கு வந்து தேவையான சக்தி வந்து உங்கள் மசில்ஸ் கரைஞ்சிட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எது சாப்பிட்டாலும் ஈவன் the balanced meal நீங்கள் வந்து ஒரு மணிக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து கொழுப்பாக அது மாறிடும். அப்போது வந்து நீங்கள் என்ன நினைப்பீங்க, லஞ்சு சாப்பிட்டதுனாலே எனக்கு வெயிட் போடுறது, லஞ்சு சாப்பிட்றதுனால இல்லை, தப்பான டைமில் நீங்கள் சாப்பிட்டதுனால.
So please ஞாபகம் வச்சுக்கோங்க, sustainer meal is your lunch and அது பன்னெண்டு இல்லாட்டி ஒரு மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிடணும். அதனால ஸ்கூல் சில்ட்ரன் கூட லஞ்ச் பிரேக் வந்து பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரைக்கு இருக்குது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமான மீல் வந்து lunch. You have to eat a very balanced meal, you should not skip it. நீங்கள் இதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா your universal meal schedule will be going right. Thank you.